ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி பொது தமிழில் அலகு ஏழில் இருக்கிற இலக்கியம், தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டுகள் டாப்பிக்லேருந்து நம்ம பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒவ்வொரு நூல்களாக பார்த்துட்ருக்கோம். அறநூல்கள் நம்ம சிலபஸில் எந்தெந்த டாப்பிக்கில் எந்தெந்த டாபிக் இருக்கோ அதெல்லாம். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த நூல் பற்றி பார்க்க போகிறோம்னா முதுமொழி காஞ்சியிலிருந்து சில குறிப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸில் இந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம new syllabus wise வந்து பொது தமிழ் மற்றும் Gs பொது அறிவு ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Pdf notes வந்து கொடுத்துட்ருக்கோம். New syllabus wise line by line questions, box questions எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Pdf நோட்ஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஃபோர் நைன்ட்டி நைன் ஆஃபரில். சரிங்களா? Previous year question and answers, line by line questions, அதே மாதிரி Box question தனியாக new syllabus wise எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணி உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸில் Tamil, G S, current affairs, maths எல்லாமே சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார். இவர் வாழ்ந்த காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. மதுரை கூடலூர் கிழார் அவர்கள் வந்து வாழ்ந்த காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு, சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். பிறந்த ஊர் வந்து கூடலூர். மதுரை கூடலூர் கிழார்னு நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்களே. ஸோ அதில் கூடலூர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து பிறந்த ஊர் தான். இதில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னா பத்து அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பாடல்கள் வீதம். மொத்தம் எத்தனை பாடல்னா நூறு பாடல்கள் இருக்குது. முதுமொழி காஞ்சியில் எத்தனை பாடல்கள் இருக்குது? மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. பத்து அதிகாரங்கள். ஸோ பத்து அதிகாரத்திற்கு பத்து பாடல் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன நூறு பாடல் ஆயிருங்களா? ஸோ இந்த பாடல்களின் எண்ணிக்கை கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். நம்ம new syllabus wise வந்து பார்க்கும்போது பதினேழு கீழ்கணக்கு நூல்களை வெறும் அறநூல்கள் மட்டும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை மட்டும் படிக்கக்கூடாது. சரிங்களா? எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஸோ எல்லாமே டீட்டெயிலாக நீங்கள் படிக்கணும். ஏன்னா யூனிட் சிக்ஸில் ஸோ லாஸ்ட்டு வந்து இருக்குல்ல யூனிட் சிக்ஸு, ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்க காலத்திற்கு முன் பின் அப்படின்னு சொல்லிட்டு நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம தமிழில் இருக்கிற எல்லா நூல்களும் மொத்தம் தொல்காப்பியத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து எதையும் வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. நம்ம என்னென்னா தமிழ் சிலபஸில் வந்து சரி வெறும் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் வெறும் இந்த ஆறு நூல் தான் இருக்குன்னு சொல்லி இல்லை, எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதான் நம்ம சிலபஸுவே கவர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இது என்ன திணை அப்படின்னா காஞ்சி திணை. முதுமொழி காஞ்சி வந்து என்ன பாவகை அப்படின்னா குரல் தாளிசை. சரிங்களா? குரல் தாளிசை. ஸோ இது பெயர் வர காரணம் என்ன அப்படின்னா முதுமொழி அப்படின்னால என்ன சொல்லுவோம்? மூத்தோர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? முதுமொழி காஞ்சியில் முதுமொழி அப்படின்னா என்ன? மூத்தோர் சொல்லும் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதுக்கு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்குது அப்படின்னா அறவுரக்கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி. அறவுரக்கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி தான். ஆத்திச்சூடியின் முன்னோடினாலும் எது? முதுமொழி காஞ்சி தான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இதோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இவர் தாம் பாடல்களை நச்சினைக்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர். இதுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா திரு செல்வ கேசவராய முதலியார். ஸோ இந்த முதுமொழி காஞ்சிக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா திரு செல்வ கேசவராய முதலியார். முதுமொழி முதுமொழி காஞ்சி கற்பவரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். ஸோ இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் முதுமொழி காஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம கற்பவரோட நம்மளோட குற்றங்களை எல்லாம் வந்து நீக்கி நம்மளுக்கு அறம், பொருள், இன்பம் எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த எப்படி சொல்கிறது அடையிற மாதிரி நம்ம மனசுலேருந்து கெட்ட தூய்மையான இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு கெட்டதெல்லாம் எடுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து அறிவுரைகளை வந்து இந்த நூலில் கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, பொதுவாக இதில் எல்லாம் பொதுவான குறிப்புகள் என்ன அப்படின்னா பத்து அதிகாரங்கள் நம்ம சொல்லிட்டோம். அந்த பத்து அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நம்ம சிலபஸில் பொருந்தாத இணையை எது, தவறான இணை எது, ஸோ அந்த மாதிரி டாபிக் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அதுலலாம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாற்றி மாற்றி கொடுத்துட்டு ஸோ இதில் வந்து தவறாக எது கொடுத்துருக்காங்க, பொருந்தாத இது அப்படின்னெல்லாம் கேட்கலாம். ஸோ அதனால் நம்ம எதுவாக இருந்தாலும் டீட்டெயிலாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சிறந்த பத்து, இல்லை பத்து, அறிவு பத்து, பொய்யா பத்து, பழியா பத்து, எளிய பத்து, துவ்வா பத்து, நல்கூர்ந்த பத்து, அள்ள பத்து, த தண்டா பத்து. சரிங்களா? ஸோ இந்த பத்து அதிகாரங்களுக்கும் பத்து பாடல் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், இந்த ஒவ்வொரு பத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு வந்து எப்படி தொடங்கும்னா ஆர்கலி உலகத்து, ஆர்கலி உலகத்து அப்படின்னு சொல்லி தான் வந்து தொடங்கும். சரிங்களா? இந்த நூறு பாடல்லையும் வந்து முதல் வரி எது? ஆர்கலி உலகத்து அப்படின்னு தான் வந்து வரும் ஒவ்வொரு பத்துலேயும். சரிங்களா? நிலையாமையை பற்றி முதுமொழி காஞ்சி கூறுகிறது. நிலையாமையை பற்றி கூ எந்த நூல் வந்து கூறும் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. இப்பாடல் குரல் வெண் செந்துரை என்னும் யாப்பு அணியால் பாடப்பெற்றவை. இப்பாடல் வந்து குரல் வெண் செந்துரை என்னும் யாப்பு அணியால் பாடப்பெற்றவை. முதுமொழியை இடையணியோடு இணைத்து பாடப்பட்டுள்ளமையால் முதுமொழி காஞ்சி எனப்படும். ஸோ இது பெயர் வர காரணம் நம்ம பார்த்தோம்ல, முதுமொழியை வந்து இடையணியோடு இணைத்து பாடப்பட்டுள்ளதாங்கிறது தான் இது வந்து முதுமொழி காஞ்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் வந்து எது? முதுமொழி காஞ்சி. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க.
உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் வந்து எது? முதுமொழி காஞ்சி. ஸோ இதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ நாலடியார், திருக்குறள், பழமொழி நானூறு, ஸோ இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ அப்படி கொடுக்கும்போது நம்மளுக்கு எடுத்துனே ஃபஸ்ட்டு போகிறது வந்து திருக்குறள் தான். சரிங்களா? ஸோ நம்ம எடுத்த எல்லாம் உலகியல் உண்மையெல்லாம் நம்ம கொடுக்குறோம், நீதி நூல்களை கொடுக்குறோம், நிறைய சிறந்த கருத்துக்களை கொடுக்குறோனாலே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தோணும்? திருக்குறள் தான் உங்களுக்கு தோணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலடியார், பழமொழி நானூறு, ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணுறது தான். ஸோ இந்த பாயிண்ட் நான் முக்கியமாக நோட் பண்ணிக்கேன். உலகியல் உண்மைகளை வந்து தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் வந்து இது முதுமொழி காஞ்சி. இந்நூல் கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுறுத்துகிறது. சரிங்களா? ஸோ அடுத்தது இந்நூல் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்ததுன்னா ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. பதினேழு கீழ்கணக்கு நூல்களையே மிகச்சிறிய நூல் எது? இந்த முதுமொழி காஞ்சி தான். சரிங்களா? ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நூறு பாடல்கள் மட்டும் இருக்குது. சரிங்களா? பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் மிகச்சிறியது வந்து எதுன்னா முதுமொழி காஞ்சி. ஸோ அடுத்து வந்து பாருங்கள். ஸோ இன்னும் இது பெயர் காரணம் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சியில் காஞ்சி அப்படிங்கிறது வந்து காஞ்சி திணையில் காஞ்சி திணையில் தொல்காப்பியம் காட்டும் ஒரு துறை தான் எது அப்படின்னா இந்த முதுமொழி காஞ்சியில் வர அந்த காஞ்சிங்கிற வ வார்த்தை. சரிங்களா? காஞ்சி திணை வந்து நிலையாமையை உணர்த்தும் உலகியல் அனுபவம் கூறும் நூல். காஞ்சி திணை வந்து என்ன அப்படின்னா நிலையாமையை உணர்த்தும் உலகியல் அனுபவம் கூறும் நூல். முதுமொழி அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னோம் மூத்தோர் சொல் அப்படின்னு. ஸோ அடுத்து வந்து பாருங்க, இதில் காஞ்சி அப்படிங்கிறது வந்து மகளிர் வந்து இடையில் அணியும் ஒரு வகை அணிகல கோவையையும் குறிக்கும். சரிங்களா? மூத்தோர் சொல் அறிவுரை, மூத்தோர் சொல்லும் அறிவுரைகள் பலவற்றை கோர்த்த கோவை தான் எதுன்னு அறவுர கோவைன்னு சொல்லுவாங்க இது. சரிங்களா? ஸோ இது வந்து இன்னொரு பெயர் அறவுர கோவைன்னு வர காரணம் என்ன அப்படின்னா மூத்தோர் சொல்லும் அறவுரைகளை வந்து பலவற்றையும் வந்து சேர்த்தி சொல்கிற கோவை தான் வந்து அறவுர கோவை. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், சிறந்த பத்து. ஸோ இதில் வந்து மொத்தம் நூறு இருக்கா, அதில் வந்து இந்த சிறந்த பத்து வந்து ஒரு பெரிய டேப்லேஷன் மாதிரி நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சிறந்தது என கூறப்படும் பத்து பொருளை தன்னகத்தை கொண்டிருப்பது. சரிங்களா? என்னென்ன அந்த பத்துன்னு பார்த்தலாம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன இந்த ஆர்கழி உலகத்துங்கிறது வந்து இந்த பத்து பாடலில் வர்ற முதல் வரி, அதில் தான் ஆரம்பிக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. ரெண்டாவது காதலின் சிறந்ததன்று கஞ்சனப்படுதல். மேதையின் சிறந்ததன்று கற்றது மறவாமை. வன்மையின் சிறந்ததன்று வாய்மையுடைமை. இளமையின் சிறந்த சிறந்ததன்று மெய்ப்பிணி இன்மை. நலன் உடைமையின் நாணுச் சிறந்ததன்று. குலன் உடைமையின் கற்புச் சிறந்ததன்று. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் ஸோ இது வந்து ப்ரீவியஸில் அதிகமாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எப்படி கேட்பாங்கன்னா, காதலின் சிறந்ததன்று கஞ்சப்படுதல். சரிங்களா? ஸோ அதே மாதிரி மேதையில் சிறந்தது டேஸ்ன்னு கேட்பாங்களே, கற்றது மறவாமை. இளமையில் சிறந்ததன் சிறந்ததன்று எது? மெய்ப்பினி இன்மை. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கோடிட்ட இடத்துலையும் கேட்குறக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாஸ்ட் ரெண்டு வந்து பாருங்கள். செற்றாரை செறுத்தலின் தன் செய்கை சிறந்த சிறந்ததன்று, முன் பெருக்கலின் பின் சிறுகாமை சிறந்ததன்று. சரிங்களா? ஸோ இந்த பத்துமே ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா பத்து அதிகாரத்துக்கு பத்து பாடல் அப்படிங்கும்போது நூறு பாடல் இருக்குது. சரிங்களா? இது வந்து ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஸோ இதெல்லாம் ப்ரீவியஸ் எல்லாம் கேட்ட கொஷின்ஸ் தான். எகெயின் எகெயின் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் மறுபடியும் மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ Pdf நோட்ஸை பற்றி நான் டீட்டெயில் ஃபுல்லாமே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு டெஸ்ட் பேட்சுமே போயிட்டுருக்குது. சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளஸ் வந்து Pdf நோட் வே நோட்ஸ் வேணுனாலும் கூட நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். Thank you.